எம்சாண்டு விலை உயர்வு கடுமையாக கண்டிக்கிறோம். இந்த கல் குவாரி உரிமையாளர் வந்து அநியாய விலையை கண்டித்து மூணு மடங்கு நூற்றி இருபது பர்சன்ட் விலையை ஏற்றிக்கிறாங்க. நூற்றி இருபது பர்சன்ட் அத்தி இந்த கட்டுமான பொருட்களை வந்து அத்தியாவசிய விலைப்பட்டியலில் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம்.
இளைஞர்களுக்கான புது வரவு சேமியா ஷர்ட் நானூற்று ஐம்பது ரூபாய் மட்டுமே. உங்கள் பாஸ் லெவல் டெக்ஸ். திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துக்குள் இருக்கும் பாஸ் லெவல் டெக்ஸ். உடனே வாங்க, அள்ளிட்டு போங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணா கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கப்படும்.
tiruppur civilengineer அசோசியேசன் சார்பில் கட்டுமான சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள் கூட்டம் சங்க தலைவர் குமார் சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தொடர்ச்சியாக விலை ஏறும் கட்டுமான பொருள் விலை உயர்வை கண்டித்து மே பன்னிரண்டாம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் நடத்துவது எனவும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் நடத்துவது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இதுகுறித்து பேசிய மாநில போராட்டக் குழு தலைவர் தில்லை ராஜன், கட்டுமான பொருட்கள் தொடர்ச்சியான விலையேர்வால் கட்டுமான தொழில் பெருமளவு பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும், மணல் கற்கள் விலை இரு மடங்காக உயர்ந்துவிட்ட நிலையில் கட்டுமான நிறுவனங்களும் தொழிலாளர்களும் பாதிக்கப்படுவதாகவும், மாற்று மணல் எடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், கட்டுமான பொருட்கள் விலை உயர்வை பாதியாக குறைக்க வேண்டும், கட்டுமான பொருட்களை அத்தியாவசிய விலை பட்டியலின் கீழ் கொண்டு வர வேண்டும் எனவும் வலியுறுத்தி மே பன்னிரண்டு ஆம் தேதி அடையாள வேலைநிறுத்தமும் ஆர்ப்பாட்டமும் நடைபெறும் எனவும், அதற்கு அரசு செவிசாய்க்காவிட்டால் மே பத்தொன்பதாம் தேதி முதல் தொடர் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அனைத்து கட்டுமான பொறியாளர் சங்கங்களின் முன்னாள் தலைவர் மற்றும் இந்த போராட்டத்தின் போராட்டக்குழு தலைவர். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு அடுத்தபடியாக அதிக கட்டுமான தொழிலாளர் அதிகமாக தொழிலாளர் வேலை செய்கிறது இந்த கட்டுமான துறையில் தான். ஆனால் இந்த கட்டுமான துறைக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடையாது. விலைவாசி பெற்று இந்த கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை வந்து கடுமையாக வந்து கண்டிக்கிறோம். இதில் வந்து அனைத்து சங்கங்களும், அனைத்து கூட்டமைப்பின் சங்கங்களும், அனைத்து தொழில் தொழிலாளர் சங்கங்களும், hollow block association, paver block association, plywood association, hardware association, painting கடை அனைத்துமே வந்து இணைஞ்சு வந்து நாங்கள் இந்த போராட்டத்தை வந்து பண்ணுறோம். எம்சாண்டு விலை உயர்வு கடுமையாக கண்டிக்கிறோம். இந்த கல் குவாரி உரிமையாளர் வந்து அநியாய விலையை கண்டித்து மூணு மடங்கு நூற்றி இருபது பர்சன்ட் விலையை ஏற்றிக்கிறாங்க. நூற்றி இருபது பர்சன்ட் கடந்த ஆறு மாதம் வந்து விலையேற்றிக்கிறாங்க. இது அநியாய விலையை கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அமைப்புகளும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இது பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள், பலாயிரக்கணக்கான பொறியாளர்கள் சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து ஒரே நாள் பண்ணுறோம். மே பன்னெண்டாம் தேதி வே ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணுறோம். அதை தொடர்ந்து அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கையில் அரசாங்கம் ஏற்காவிட்டால் மே பத்தொன்பதுலேருந்து காலவரையற்ற வேலை நிறுத்தம் பண்ணலான்னு முடிவு பண்ணிக்கிறோம். இது தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கம் நடக்குங்க. ஆற்று அரசாங்கம் வந்து இந்த குவாரி மணலுக்கு பொதுவாக ஆற்று மணலை வந்து திறப்பு ஆற்று குவாரிகளை வந்து திறக்கணும்னு இது பண்ணுறோம். அத்தி இந்த கட்டுமான பொருட்களை வந்து அத்தியாவசிய விலைப்பட்டியலில் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். நன்றி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.